இன்றைய நாள் சோனத்தின் தலைவியாம் அன்னை ஃபாத்திமா ரிகா அவர்களுடைய நினைவு நாளாக அமைந்திருக்கிறது நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூ சல்லா செல்லும் சொன்னார்கள் அத்திபு அவுலாத கும்பி சலாஹிஹிசார் உங்களுடைய பிள்ளைகளுக்கு சிறுவராயத்திலேயே மூன்று ஒழுக்கங்களை கற்றுக் கொடுத்து விடுங்கள் சின்ன பிள்ளையிலேயே நீங்க சொல்லிக் கொடுக்க வேண்டிய அவர்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய ஒழுக்கங்கள் மூன்று நவீக்கும் நபியின் மீது உள்ள முகப்பத்தை பிள்ளைகளுக்கு ஊட்டியிருங்க குடும்பத்தார்களை பற்றி உண்டான முகப்பத்தையும் ஊட்டியிருங்க ஒரு திலாபத்தில் குரான் குரான் சொல்லி இருக்கிறதே பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை பாக்கியமான நிலையில் அதை ஆக்கி வைக்கும் என்று ஹதரத் ரசூர்லாஹி சல்லா செல்லம் அந்த கருத்தின்படி நமக்கு சொல்லி தந்திருக்கிறார்கள் அந்த அடிப்படையிலே ஹதரத் ரசூர்லாஹி சல்லா அலி செல்லம் அவர்களுடைய அருமை மகளார் சோனத்தின் தலைவி அன்னை பாத்திமா அலி அல்லாஹு தாலா அன்ஹா அவர்கள் சல்லாசனுடைய சந்ததியிலே பிரதானமானவர்கள் அல்லாஹுடைய ரசூல் அவர்கள் தங்களுடைய மக்களிலே பாத்திமா நாயின் மீது வைத்திருந்த நேசம் உலகம் அறிந்தது அது உலகம் அறிந்த விஷயம் அந்த நேசத்தினுடைய உச்சமான ஒரு நிலை அன்னை பாத்திமா அலி அல்லாஹு அன்ஹா சல்லாசனுடைய குடும்பத்துல அவங்க உஃபாத்தான பிறகு அவங்க போய் சேர்ந்த முதல் பெண்ணும் அன்னை தான் பாத்திமாரி அல்லாஹு தலன் அவை சேர்ந்தார் அது மாத்திரம் அல்லாது செல்லல்லா வம்சத்தை இந்த உலகத்திலே விருத்தி செய்தவர்களும் கியாமத்து வரை கொண்டு சேர்த்தவர்களும் அவர்கள் தான் செல்லிசெல்லமுக்கு மொத்தம் எத்தனை மக்களுங்க ஏழு பிள்ளைங்க பயமா இருக்கு சொல்லுன்னா மொத்தம் ஏழு மக்கள் நான்கு பெண் மக்களும் மூன்று ஆண் மக்களும் நம்ம தெரிஞ்சு வச்சுக்கிறோம் நம்முடைய தலைவர் அல்லவா செல்லலா செல்லம் செல்லமுக்கு மொத்தம் ஏழு மக்கள் நான்கு பெண் மக்கள் மூன்று மக்கள் அவங்க இறந்துட்டாங்க நான்கு ஆண் மக்களிலே நான்கு பெண் மக்களிலே ஜெயினவ் ருக்கையா உம்மு குணியாகத்தாலான் அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது ஜெயின விநாயகி அவர்களுக்கு அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது குழந்தை பிறந்து அவங்களுக்கு அலியின் பெயர் வச்சாங்க சிறுவராயத்திலேயே அவங்களும் இறந்துட்டான் அது மாதிரி எதிர்த்து உம்மு குசுமரதிகள் தான் தாலானுங்க அவங்களுக்கு குழந்தையே பிறக்கல்ல அவங்களுக்கு குழந்தையே பிறக்கல அது மாதிரி எதிர்த்து உஸ்மான் ரதிகள் தான் வகுத்தார்கள் அவர்களுக்கு முதல் முதலாக கட்டி கொடுக்கப்பட்ட அம்மா அவர்களுக்கு ஒரு குழந்தை பிறந்தது அவங்க வந்து அப்துல்லான் பெயர் வச்சாங்க அவங்களும் சின்ன பிள்ளையிலேயே இறந்துட்டாங்க ஆனால் பாத்திமா ரதிகள்லாகத்தார்க்கும் அவர்களுடைய மக்கள் தான் அவங்களுக்கு ரெண்டு ஆண் மக்கள் ரெண்டு பெண் மக்கள் ஹசன் ஹுசைன் இன்னொரு மொஹசின் ஒரு விழுகட்டி ஆனா பிரபலமானது இந்த ஹசன் ஹுசைன் ரெண்டு ஆண் மக்களும் ரெண்டு பெண் மக்களும் ரெண்டு பெண் மக்களுக்கும் ஜெயின்போக்கு பெயர் வச்சிருந்தாங்க அருமையானவர்களே கியாமத்து வரை நமது உயிரினும் மேலான கண்மணி ரசூர் உபிசல்ல சொல்லிய சந்ததியை அதை பாதுகாத்து வரக்கூடிய விருத்தி செய்யக்கூடிய கொண்டு சேர்க்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா பாத்திமான் ஆகித்தான் கொடுத்திருக்காங்க பாத்திமனாகி தான் நல்லாத்தார் அந்த கியாமத்தினுடைய நெருக்கத்திலே இமாம் மகதி வருவார்கள் சொன்னாங்க அல் மகதி அவர்கள் என்னுடைய சந்ததியிலும் என் பிள்ளை பாத்திமாவின் வழித்தோன்றிலும் வருவார்கள் சொன்னார் அதனால கியாமத்தினுடைய நெருக்கத்தில் வரக்கூடிய இமாம் ரதி ஒன்றாகத்தார் அவங்க கூட பாத்திமநாயகியினுடைய அந்த தொடரில் தான் வருவார்கள் என்று அதிரத்தரசூல் உருவாகி செல்லாதுன்னு சொல்லி காமிச்சார் அல்லாஹுடைய ரசூலை போல நடை உடை பாவனை அடுத்து ஆயிஷா நாயனுடைய ரிவாயத்தும் இருக்குது உம்முசல்மான் ரிவாயத்தும் இருக்குது சல்லாசலுடைய முகத்தை பாத்திமனாய பார்த்தா ரசோ பார்க்க வேண்டியதில்லை அப்படி அவங்களை போல ஒரு முகம் நட அவங்களுடைய நட வசியத்து ரசூல் இல்லாஹி சலு சல்லா சல் நடந்த மாதிரி இருக்கும் சல்லாசலம் நடந்தது போல இருக்கும் எல்லா நிலையிலும் அதரத்து ரசூல்லாஹி சல்லா செல் அவங்களுக்கு ஒப்பான நிலையில் பல காரியங்கள் இருந்தார் உலகத்தில் ஈமானிய வாழ்வுக்கு எடுத்துக்காட்டானவர்கள் அன்னை பாத்திமானது ஒன்பா பாருங்க அவங்க பிறந்தது அஞ்சாவதா அஞ்சா பிறந்தாங்க வரிசை பிள்ளையினுடைய தொடர்கள் அஞ்சாவதா பிறந்தாங்க அவங்க பிறந்த கொஞ்ச நாளில் தான் மக்காவில இந்த எடுத்து வைக்கிற பிரச்சனை ஏற்பட்டுச்சு அவங்க அந்த கல்லை எடுத்து வச்சு எல்லாரையும் சமாதானப்படுத்துறாங்கன்னு வரலாற்றுல படிக்கிறவன் அந்த நிகழ்வு நடந்த சில நாட்களில் அன்னை ஃபாத்திமா லதியுல்லாஹர அவங்க திறந்தான் அவங்களுடைய ஐந்தாவது வயதிலேயே ஈமானுடைய பாக்கியத்தை பெற்றவர்கள் விளங்கி ஈமான கொண்டவங்க அது மாதிரி சொல்லாஹல்லமோடு இருந்து பல்வேறு விதமான இக்கட்டான நிலைகளுக்கெல்லாம் தோல் கொடுத்தவர்கள் உறுதுணையாக இருந்தவர்கள் அன்னை பாத்திமார்கள் எல்லாத்தானார் எவ்வளவு பெரிய மகத்தான பாக்கியம் தந்தை என்று பார்த்தால் அவர்கள் தான் செய்யுதல் உடைய கணவர் என்று பார்த்தால் அறிவின் சிகரம் அதிநாயகம் அவர்கள் உடைய மக்கள் என்று பார்த்தால் சொர்க்கத்தினுடைய வாலிபர்களுக்கெல்லாம் தலைவர்கள் என்று சொல்லப்படக்கூடிய அந்த மக்களையும் பெற்றெடுத்தவர் உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகள் நாலு பேர் கண்மணி ரசூல் செல்லா செல்லன்னு சொன்னாங்க உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகள் நான்கு பேர் அதற்கு மரியம் அலை சலாம் ஆசியா அம்மா அவர்கள் அதே போல் அன்னை நாயி அவர்கள் அன்னை பாத்திமா அதி ஒன்பாகத்தார்கள் உலகத்திலேயே ஆக சிறந்த பெண்மணிகளாக சல்லா செல்லம் சுட்டி காட்டியவர்கள் அதனாலே அன்னை பாத்திமார் அதி ஒல்லாகத்தார்கா அவங்க இந்த தீனுக்கு செய்த சேவை அவங்களுடைய ஆயுள் காலம் கம்மியானதுனால சுவரகர் கூட அவங்க இந்த தீனுக்காக செய்த அர்ப்பணமும் தியாகமும் தியாக உள்ளமும் இந்து ராம மகானந்தா அல்ஹம் இல்லா அல்லாஹு அக்பர்ன்னு சொல்றமே தஸ்மீஹ பாத்திமா என்று பெயர் எடுத்திருக்காரு தஸ்மீஹ பாத்திமா சல்லா சமத்துல வந்து சொன்னாங்க வீட்டுல ரொம்ப சிரமமா இருக்குது வேலைகள் எல்லாம் ரொம்ப சிரமமான வேலைகள் என்று சொன்ன நேரத்துல சல்லா செல்லா அந்த நேரத்தில் நினைச்சிருந்தா எதையும் செய்யலாம் ஆனாலும் சல்லா செல்ல சொன்னாங்க படுக்கிறதுக்கு முன்னால சுஹான்லாம் அலம்துல் இல்லா அல்லாஹு அக்பர் அப்படின்னு நீ ஓதிட்டு படுமா அல்லாஹு தாலா உடலினுடைய இந்த அலுப்புக்களை நோய் நீக்கி ஆரோக்கியத்தை தருவான்னு சொன்னாங்க ரெண்டு நேரத்துல இந்த தஸ்வீக ஓதணும் ஒண்ணு தொழுகைக்கு பின்னால யார் தொடர்ந்து ஓதிட்டு வர்றாங்களோ எவ்வளவு பாவங்கள் இருந்தாலும் மன்னிக்கப்படும் வருது அது மாதிரி இரவு படுப்பதற்கு முன்னால் அவங்க அந்த நேரத்தை ஓதணும் ரெண்டுக்கும் சின்ன வித்தியாசம் சொல்லியிருக்கிறோம் தொழுக்கு பின்னால சுபஹான் அல்லா முப்பத்தி மூணு தடவை அல்ஹமதுல்லா முப்பத்தி மூணு தடவை அல்லாஹு அக்பர் முப்பத்தி மூணு தடவை தொண்ணூத்தி ஒன்பது ஆட்சி லாஹிலுலா சரீகரா அதை ஓதி நூறாக்கர் ஆனால் படுப்பதற்கு முன்னால் ஓதக்கூடிய அந்த தஸ்மி இருக்குதா சுபான் அல்லா முப்பத்தி மூணு அல்ஹமது இல்லா முப்பத்தி மூணு அல்லாஹூ அக்பர் முப்பத்தி நாலு ஓதனும் சொல்லி வந்திருக்குது அதனால் அருமையானவர்களை இந்த தீனுக்கு அவர்கள் செய்த சேவையும் தியாகமும் அர்ப்பணிப்பும் சாதாரணமானது அல்ல அதனால அவங்களுடைய ஒரு நினைவு நாள்ல நம்ம எல்லாரும் சேர்ந்து இன்ஷால்லா இந்த பயானையும் பல இடங்கள்ல பலரும் கேட்டுக்கிட்டு இருப்பாங்க இருந்தா அவங்களும் கூட அன்னை பாத்திமான் ஆகிறது எல்லாத்தாலான் அவர்கள் மீது கொண்ட அந்த அன்பு இந்த தீனுக்காக அவர்கள் செய்த தியாகத்திற்காக அவர்களுக்கு நம்மால் வாய்ப்பு இருந்தால் ஒரு யாசின் ஓதி அவங்களும்

சல்லா சிலமை நான் கண்டேன் என்றெல்லாம் சொல்லிட்டு சொன்னாங்க நீங்க வந்து அலிலுல்லா உத்தரன் இருக்கிறாங்க அவனை வாங்கன்னு சொன்னாங்க அலிலுள்ளாத்தாலன் ஐ தரப்பட்டார்கள் அவங்க சொன்னாங்க எல்லா விஷயத்தை குடும்ப காரியங்கள் எப்படி நடக்கணும் எனக்கு பின்னால் தடுத்து உமாமா அவங்கள நீங்க நிக்கா செய்துக்காங்கன்னு சொன்னாங்க எனக்கு பின்னால் தடுத்து உமாமா இல்லாத அவங்க நீங்க நிக்கா செய்துக்காங்க பிள்ளைகளுடைய காரியங்களை பராமரிப்பதர் அது மாதிரி என்ன அடக்கும் பொழுது பெட்டிக்குள்ள அந்த காலத்துல வந்து துணி அப்படி மேல சுத்தி கொண்டு போய் இன்னைக்கு அரபுகள்கிட்ட கூட அப்படி இந்த ஆண்களை சுத்தி கொண்டு போறாங்க அது மாதிரிதான் பெண்கள்கிட்ட அப்படி செய்வாங்க ஆனால் பாத்திமாதா என்னை அப்படி கொண்டு போக கூடாது உடலுடைய ஒரு அடையாளங்களுடைய அளவு வெளியில தெரிஞ்சிட கூடாது அதனால ஒரு பெட்டிக்குள்ள வச்சுதான் நடக்கணும் பெட்டிக்குள்ள வச்சு கொண்டு போங்கன்னு சொன்னான் கொண்டு போறது அது மாதிரி இரவுலையும் நடக்கிற அப்படின்னு சொன்னாங்க அதனால தங்களுடைய வாழ்க்கையில ஈமானிய நிலையில் இந்த உலகத்தில் ஒரு சிறந்த முன்னோடியாக அவர்கள் வாழ்ந்தார் தாலா அந்த ஸ்ரீதேவியினுடைய அந்தஸ்தை மென்மேலும் உயர்வாக்கி அருள்வானால் அந்த நன்மக்களுடைய பொருட்டால் தாலா நமக்கும் வலிமையான தீன் தீனையும் உண்மையான நிறைவான ஈமானையும் அல்லா தந்தருள்வானாக அந்த நன்மக்களோடு அல்லா நம்ம எல்லாம் கபூல் செய்தருள்வான் ஆக ஆமீன் ஆமீன் யாராலே வாசுதா நான் அல்ஹம்துலில்லாஹ்